நம்ம சேலம் டு திருக்கோவிலூர். இந்த திருக்கோவிலில் கேரளா அருள்வாக்கு, இந்த கேரளா அருள்வாக்கும் கிடையாதுங்க, சித்த வைத்தியம் பண்ணுறாங்க. சித்த வைத்தியத்தில் என்னென்ன விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன முறைகள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இவங்க பண்ணுறது உண்மையா பொய்யா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம்.
எத்தனை பதிவு வந்திருக்கு?
ஏன்னா இவங்க சொல்கிறது எல்லாமே நிஜமான ஒரு மருந்து தான் நம்ம தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க. கேரளான்னு வர வைக்கப்பட்ட இவங்கள செய்முறைகள் சித்தர்கள் எப்படி செய்கிறாங்களோ அந்த வழிபாடு முறைகளில் பண்ணிட்டு வராங்க, பரம்பரையாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு விசேஷமான ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு நம்ம போகிறப்ப நான் உள்ளே போந்து இருக்கிறேன். வாங்க, எப்படி இந்த கேரளா அம்மாவை நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் அவங்களோட வீடு. ஏன்னா இவங்க வீட்டில் தான் இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அருள்வாக்கு வந்து இத்தனை காலமாக அவங்க அருள்வாக்கு இந்த வீட்டில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்குறோம். இதாங்க இப்போ நம்ம இந்த ஆலயத்துக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயத்துக்குள்ளார என்னென்ன விஷயங்கள் இருக்குது? இப்போ இந்த ஆலயத்துக்குள்ளே வந்துட்டோம். இந்த ஆலயத்துக்குள்ளார நம்ம பார்க்க போகிறது கேரளா அம்மா தான். இந்த கேரளா அம்மா கிட்ட நம்ம விசேஷமான நம்ம வெளியே சொன்ன மாதிரி தான் எல்லாமே ஒவ்வொரு விஷயங்களும் அற்புதமான இந்த ஒரு ஆலயத்தில் நடந்துட்டு வந்துட்டு இருக்குது. பல ஆண்டுகளாக நடந்து வந்துட்டு இருக்குது. என்ன வணக்கம்மா, நான் இன்னைக்கு உங்கள் ஏரியாவுக்கு நம்ம வந்திருக்கிறோம்.
வணக்கம். ம்
இந்த திருக்கோவிலூரில் விசேஷமான இன்னைக்கு ஒரு கேரளா அருள்வாக்கு அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
ம் கண்டிப்பாக.
இன்னும் இந்த கேரளா அருள்வாக்குல என்னென்ன இப்போ என்னென்ன நடைமுறைகள் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இப்போ என்னென்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கம்மா கொஞ்சம்.
ம் ம் வணக்கம் மக்களுக்கு. பேட்டி கொடுக்குறேன் சாமியம்மா. ஆனால் இந்த ஆலயத்தில் வந்து அருள்வாக்கு சொல்கிறேன். அருள்வாக்குன்னா வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவோ அந்த பிரச்சனைக்குள்ள அருள்வாக்குகளை நான் சொல்லிகிட்ருக்கேன். இந்த அருள்வாக்கு வந்து நான் சொல்லும் போதே என் மக்கள் அழுக ஆரம்பிப்பாங்க. அழுதுகிட்டு தலையெல்லாம் அடிச்சுக்குவாங்க. ஏன்னு கேட்டால் நான் சொல்கிறத வார்த்தைகளை அவங்களால தாங்கக்கூடிய சக்தி இல்லாத அடிச்சுக்குவாங்க. குடும்பம் ஒரு பிரச்சனைன்னா கண்டிப்பாக ஒரு அருள்வாக்கு கேட்டே தான் தீரணும். அதுபோல் வந்து குடும்பத்தில் ஒரு ஆபத்துகள் நடக்குதுன்னா கண்டிப்பாக அருள்வாக்கு கேட்டே தீரணும். ரெண்டாவது வந்து ஆடு மாடு கோழி கொக்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டு கரெக்டாக வந்து பயன்படுத்திகிட்டே வருவாங்க. ஏதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மாடு செத்து போச்சு, ஒரு ஆடு செத்து போச்சு, அடுத்த மாடு உடம்பு சரியில்லை, அடுத்த ஆடு உடம்பு சரியில்லை, இப்படிலாம் இருக்குது அப்படின்னா நம்மளோட குடும்பத்தில் ஏதாவது செஞ்சுருக்குதுன்னு அர்த்தம். அப்போ நம்மளோட குடும்பத்தில் என்ன செஞ்சுருக்கு, என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். இப்போ நான் இருக்கிறேன் அருள்வாக்கு சொல்கிறேன்னா எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அடுத்தடுத்து தான் நான் போய் பார்க்கணும். ஏன்னு கேட்டால் என்ன பிரச்சனை, அவங்க உண்மையை சொல்கிறாங்களோ பொய் சொல்கிறாங்கன்றது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். இப்போ இந்த இடத்த பொறுத்தளவில் ஒரு குடும்பம் வந்து தத்தளிச்சு போய் நிற்கிது.
அந்த தத்தளிச்சில் வந்து திராணத்தில் தொங்கக்கூடியவங்களாக இருந்ததுன்னா கூட அவங்கள வந்து காப்பாற்றி நம்ம கரை சேர்ந்து கொடுக்கணும். இப்போ வந்து ஒரு குழந்தைங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்னா இந்த இடத்துக்கு வந்துட்டுனா அந்த குழந்தை நன்றாக இருப்பாங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது செஞ்சுருக்கிறாங்களா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நாம் அதை தெரிஞ்சுக்கணும். எங்கள் ஆத்தா வந்து கரெக்டாக சொல்லிடுவா, உனக்கு இதுதானா பிரச்சனை, உனக்கு இதுதாம்மா பிரச்சனை, உன் குடும்பத்தில் இதுதாம்மா நடக்குது அப்படின்னு எங்கள் ஆத்தா சொல்லிடுவா. எங்கள் ஆத்தா சொன்ன பிறகுல தான் பரிகாரத்தை அவளே சொல்லுவாள். இந்த பரிகாரம் பண்ணி இந்த குடும்பத்துக்கு கூடமா அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு எங்கள் ஆத்தா வந்து என்கிட்ட சொல்லிடுவா. அதே மாதிரி தான் நான் இறங்குறேன். எல்லா மக்களுக்குமே நல்லது செய்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி மக்களை இங்கே வர மக்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு உண்டு. எல்லாருக்குமே வரவங்க அனைத்து பேரும் காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். தங்கக்கூடியது மட்டும் இந்த இடத்துல கிடையாது. அதே மாதிரி வந்து நல்ல முறையில் நீங்கள் வாங்க, உங்களுக்கு எல்லா வேலையும் நான் முடித்து கொடுக்குறேன். குழந்தை பாக்கியத்துக்கு எங்களிடம் மருந்து இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்கும் நாங்கள் மருந்து சித்தா மூலிகை கொடுக்குறோம். குழந்தை இல்லைன்றது எந்த ஆண் மகனோ எந்த பெண் மகளும் குடும்பத்தில் பிரச்சனைகளை பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து போகிற இடத்துலையும் வர இடத்துலையும் மனநிலையில் உடையுது. ஒரு ஆண்மகன் வேலைக்கு போகிறான், வேலைக்கு போன பிறகுல அவனுக்கு வேலை விட்டே ஒரு மனநிலை உடையுது அப்படின்னா அது என்ன பிரச்சனைன்றதை முதல்ல அதை பார்க்கணும். அதை பார்த்த பிறகுல அதுக்கு ஒரு தீர்வு ஆண்டவர் கொடுப்பார். அந்த தீர்வை தான் நம்ம கையில் எடுக்கணும். குலதெய்வம் இல்லாதவங்களுக்கு வாங்க, உங்களுக்கு எந்த குலதெய்வம் எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குதுங்கிறத நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி ஜாதகம் இருக்கக்கூடியவங்களும் பேர் பொருத்தம் பார்த்துக்கலாம். அனைத்துமே இந்த இடத்துல உண்டு, எதுவுமே இல்லாமல் கிடையாது. உங்களுக்கு என்ன வேணாலும் அனைத்து பரிகாரங்களும் செஞ்சு கொடுக்குறோம் சாமியம்மா. அடுத்த எல்லையில் உள்ள மாதிரி இந்த இடத்துல கிடையாது. ஹாஸ்பிட்டலில் முடியாதுன்னு சொல்லி கொண்டு வீட்டில் கொண்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னா அதை நான் உயிரை காப்பாற்றி கையில் கொடுக்குறேன். இதில் எந்த ஒரு மாற்றங்களும் கிடையாது. நன்றாக நீங்கள் எல்லாரும் வாழ்ந்து வாங்க.
ஓகே, இந்த அம்மா அதை கேட்டிங்களா? இதுதாங்க நடந்து வந்துட்டு இருக்குது. இவங்க சொல்கிறது ஒவ்வொரு விஷயமே எனக்கு நடந்தது தாங்க. ஏன்னா இங்கே நடந்திருக்கு வரக்கூடிய பக்தர்கள்லாம் நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க எல்லாமே இவங்க சொல்கிறது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த நடக்கக்கூடிய என்ன எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி எல்லாமே தீர்த்து கொடுப்பாங்க இந்த கேரளா அருள்வாக்கு. இவங்களோட நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தேன். ஹெட்லைன் கீழேயே பார்த்தீங்கன்னா அவங்களோட நம்பரும் நான் போட்டிருக்கேன். 2 நம்பர் போட்டிருக்கிறேன். இந்த 2 நம்பருக்கும் இவங்களை கால் பண்ணிவிட்டு எப்போ வரணும், என்ன டைம் வரணும் அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சுங்க. எப்படி வரணும் அப்படின்றத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருக்கோவிலூரில் பஸ் ஸ்டாண்டில் இறங்கினீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்டில் கேரளா அம்மா அருள்வாக்கு நாங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களே ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கிற நண்பர்கள் எல்லாருமே அவங்களே வந்து இங்கே இறக்கி விட்டுருவாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த திருக்கோயிலூர்லேயே எல்லாத்துக்குமே கேரளா அருள்வாக்கு தான் இவங்க ஒருத்தர் தான்.
இவங்க இந்த கேரளா அருள்வாக்குன்னா இந்த திருக்கோயிலில் இவங்க ஒரே அம்மா தான் இருக்கிறாங்க. இவங்களோட பேர் தான் கீதா அம்மா. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க வச்சுக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா முறைப்படியாக பார்த்தீங்கன்னா எல்லாமே லைசன்ஸோட இங்கே முறைப்படியாக நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே கவர்மெண்டோட முத்திரையோட இங்கே லைசன்ஸோட பதிச்சு இங்கே நடைபெற்று வந்துட்டு இருக்குது. எந்த ஒரு வேலைப்பாடு ஏமாற்று வேலை கிடையாது. இந்த கேரளா அருள்வாக்கு எந்த ஒரு ஏமாற்று வேலை கிடையாது. முழுக்க முழுக்க இவங்களால தயாரிக்கப்பட்ட, இவங்களால உருவாக்கப்பட்ட, 4 தலைமுறையாக உருவாக்கப்பட்டதான் இந்த கேரளா அருள்வாக்கு. பார்த்தீங்களா? இதுதாங்க விஷயம். இதுக்கு முன்னாடி அடுத்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு சந்திக்கவும். நான் தான் உங்களுக்கு தமிழ். ஓகே, வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆண்களோட பிரச்சனைகள். ஏன்னா இன்னைக்கு 2025 இந்த அம்மா என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிக்கிறாங்க. இந்த விஷயம் கேட்டோன்னே நான் அலறி போயிட்டேன். என்னடா இப்படி ஒரு விஷயம் அலறி போயிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையாலுமே இவங்க சொல்கிறத பார்த்தா எனக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தான். ஏன்னா இந்த முக்கியமான இந்த வீடியோவில் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் என்ன ஆண்களுக்கு பிரச்சனை வந்துட்டு இருக்குது, ஏன் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் கேட்குறப்ப நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக கேட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மயானம் முடிச்சவொடனே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆண்கள் பற்றி சில பேர் இறந்துட்டு வர்றாங்க, சில ஆக்சிடென்டல் ஆகுது, மாரடைப்புனால ரொம்ப பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. இந்த 2025 என்னதான் நடக்குது?
இந்த 2025 வந்து பிறந்தது ஆண்களுக்கு ஆகாதுன்னு சொல்லலாம். இந்த ஆண்களுக்கு ஏன் ஆகாதுன்னு சாமி அம்மா சொல்கிறாங்க அப்படின்றது ஒரு குறுக்கோளான வார்த்தைகள் கூட என் மக்கள் கேட்கலாம் இல்லையா? இந்த 2025 இந்த ஆண்களுக்கு ஏன் ஆகாமல் இருக்குது, போகிற இடமெல்லாம் ஏன் ஆக்சிடென்ட் நடக்கு, போயிட்டே இருக்கிறாங்க, திடீர்னு மயக்கம் வருது, திடீர்னு இறந்துடுறாங்க, மாரடைப்பு வருது, நெஞ்சு வலி வருது, இப்படிலாம் சொல்கிறாங்க மக்களை. இப்போ வந்து 2025 எப்படி பிறந்தது, எப்படி வருது, மக்கள் எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறேன். இந்த பேட்டி வந்து உண்மையான பேட்டி. இது வந்து பொய்ன்னு எந்த மக்களும் எடுக்காதீங்க, தயவு செஞ்சு எடுக்காதீங்க. சாமியம் அருள்வாக்கு சொல்லும் ஆலயத்திலிருந்து, கருமாரி ஆலயத்திலேருந்து உங்களுக்கு நான் பேட்டி கொடுக்குறேன். மக்களை, ஆண் மகனுங்களே, என் பேரம் பேத்திவ, அதுபோல் வந்து என்னோட மகனுவ, என்னோட ஹஸ்பண்டுகளோ இல்லை எனக்கு பெரிய பெரிய ஆகளோ யார் இருந்தாலும் சரி, இந்த 2025 2026 பிறக்கிற வரைக்குமே நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்க வேண்டும். என்ன எச்சரிக்கை? சாமியம்மா இப்படி சொல்கிறாங்களே, என்ன எச்சரிக்கை அப்படின்றது ஒரு குறுக்கோளமான ஒரு வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், கேட்டிருக்கலாம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025 பிறந்தது எருமையில தான் பிறந்திருக்கு. அந்த வசனம் வந்து யாருமே உள்ளது உண்மை சொல்ல மாட்டாங்க.
சாமியம்மா சொல்கிறேன், எருமையில தான் இந்த 2025 பிறந்திருக்கு. எருமைன்னா யாரு? நம்மளுக்கு என்ன வேணும்? பைதக்கயிறு எடுத்துட்டு வரக்கூடியவன் யமலோகம்தான் வந்து யமனாகப்பட்டு வரக்கூடியவன் தான் எருமை. அந்த எருமையில தான் இந்த 2025 பிறந்திருக்கு. அப்போ வந்து நல்லாவே வீட்டை விட்டு வெளியே போகுவாங்க, திடீர்னு ஆக்சிடென்ட், வீட்டில் சாப்பிட்டுட்டு படுப்பாங்க, படுக்கையிலே இறந்து போயிருப்பாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லும் எந்த நாட்டில் வேணால் நீங்கள் பாருங்கள், ஆண் மகனுங்க தான் ரொம்ப இறப்பு அதிகமாக இருப்பாங்க, பெண் மகள் கம்மியாக தான் இறந்துருப்பாங்க. அதனால நீங்கள் வந்து உங்களோட குலசாமி கோயிலுக்கு கூட போய் ஒரு பூசை கொடுங்க. இல்லை உங்களோட நேர காலங்கள் எப்படி இருக்குது அதை பார்த்து நம்ம கரெக்டாக வரணும் அப்படின்றத நீங்கள் யோசனை பண்ணி வெளியே போகும்போது மம்முட்டி, கடப்பாறை, துறப்பை இதே மாதிரிலாம் வந்தால் தயவு செஞ்சு மக்களை நீங்கள் போகாதீங்க. உடனே என்ன செய்றீங்க, வீட்டு பக்கம் வந்துடுங்க. இல்லை அது பரவாயில்ல போ, நாம் போகலாம் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா நம்மளுக்கு ஆபத்தில் தான் வந்து விடியும். அதே மாதிரி வந்து இந்த 2025 நல்ல முறையில் போகிற வரைக்கும் இன்னும் 9 மாதம் வரைக்குமே எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும் மக்களே. என் ஆண் மகனுங்களை நான் வந்து ரொம்ப கெஞ்சி நல்லா கூத்தாடி நான் கேட்குறேன், உங்களோட உயிர் இருந்தால் மட்டும்தான் உலகம். பெண் உயிர் இருந்தால் மட்டும் உலகம் இல்லை, ஆண் உயிர் இருந்தால் மட்டும்தான் உலகம். ஆண் சம்பாதித்து வந்து கொடுத்தாதான் ஒரு பெண்ணை அடுப்பு ஊத முடியும். இன்னைக்கு பெண்ணும் ஈட்டுக்கிட்டு சம்பாதிச்சாலும் ஒரு நொண்டியா இருந்தால் நம்ம வாசப்படியில் உட்காந்தாதான் நம்மளுக்கு மரியாதை மதிப்பு, இல்லைன்னா அது கிடையாது. அதனால எல்லா ஆண் மக்களையும் நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், நீங்க உங்களோட உயிரை உங்க கையில பிடிச்சிங்க. குடும்பஸ்தானத்தில் பிரச்சனைகள் வந்துச்சுன்னா உடனே கணிப்பாக்க கிளம்பிடுங்க. நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், அதே மாதிரி கனி பாருங்க. கனி பார்த்து அதில் என்ன பிரச்சனை இருக்குது அதை தீருங்க. தீர்த்து உங்களோட குடும்பத்தை நன்முறையில் கொண்டுட்டு வாங்க மக்களை. உங்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதை நான் பேட்டி போட்டிருக்கிறேன், நன்றாக நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு சொன்னாங்களா பார்த்தீங்கன்னா ஆண்மகளுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு அப்படின்னா, இன்னும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களோட குலதெய்வம் என்ன, நீங்கள் எந்த வருஷம் உங்கள் அப்பா அம்மாவோட முன்னோர் காலத்து குலதெய்வம் என்ன அப்படின்ட்டு அங்கே போய் ஒரு பூஜை போட்டு வாங்க. ஏன்னா உங்களோட வாழ்க்கையை வந்து செவிசமாக அடையும். அதே மாதிரி ஆண்களுக்கு ஒரு பலம் கொண்டா இருக்கும். ஏன்னா ஒரு குலதெய்வம் போயிட்டு நீங்கள் பூஜை போட்டீங்கன்னா தான் உங்கள் கடவுள் கூடியே வருவார். ஏன்னா இது இது காலங்காலங்க பரம்பரையாக வந்துட்டு இருந்தது தான். தெய்வம்னா யார்? நாம் வணங்கக்கூடிய தானே, நாம் உருவான தெய்வம் தானே. ஏற்கனவே சொன்ன படத்தில் தான் சொல்லிக்கிறோம். உண்மையிலுமே நாம் தான் இந்த உருவாகி இருக்கிற தெய்வம். எந்த ஒரு தெய்வமே நாம் உருவானது தான் இந்த கடவுள் சொல்லுவோம். ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டியன் காலத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வங்கள் எப்படி உருவாச்சு அப்படின்னா, நம்மளால் மனசுக்குள்ளர கடவுள் தோன்றப்பட்டது தான் இந்த தெய்வம் வந்தது. இந்த தெய்வம் வந்தது தான், அதுதான் வந்து முக்கிய குலதெய்வமாக சொல்கிறாங்க. முதல் கடவுள் நம்மளோட குலதெய்வம் தான் முதல் கடவுள் சொல்லுவோம். அதே மாதிரி குலதெய்வம் நீங்கள் கரெக்டாக வழிபாடு செஞ்சீங்கன்னா, ஒரு பூஜை போட்டு அப்புறமேட்டு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி தொடங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நினைச்ச காரியம் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி தீர்த்து கொடுப்பாங்க. இதான் சொல்லிட்டாங்க. இந்த அம்மா கூட அடுத்த விஷயம் நம்ம கேட்க போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்றது அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.